வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் வாரி குளித்தவேல் கொற்றைவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்த வேல் உண்டே துணை. ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் மனதிலும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈசனுடைய அருளாலும் முருகப்பெருமானோட அருளாலும் பரிபூர்ண சந்தோஷத்தோட இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இன்று செவ்வாய்க்கிழமை இல்லையா? செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே கூடுதல் விசேஷமா இருக்க போது இன்றைய பதிவானது. உண்மையிலே முருகப்பெருமானுக்கு வேல் பிடிக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா வேலவனாக இருக்கக்கூடிய வேலுக்கு முருகப்பெருமானை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றத வந்து இந்த பதிவுல நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அது மட்டும் இல்ல, சென்ற இடமெங்கும் நம்ம கையில வேலவனை கொண்டு போனா என்னென்ன அற்புதமான ஒரு செயல்கள்லாம் நம்ம வேலவன் நிகழ்த்தினாரு அப்படின்றதையும் வந்து இந்த பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பாக்குறீங்க. உங்களுக்கு நிறைய அற்புதமான பயனுள்ள தகவல்கள் எல்லாம் நம்ம சேனல்ல வரும்ன்றதுனால நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ வேலவனை நம்ம எங்கேயாவது வெளியே போறோம் அப்படின்னா நம்ம வந்து பூஜை அறையில நின்று சாமியை கும்பிட்டுட்டு விபூதி வச்சுட்டு போவோம். அதோட முடிஞ்ச வரைக்கும் நீங்க போறீங்க அப்படின்னா உங்க பேக்லயோ ஹேண்ட் பேக்லயோ இல்லை பர்ஸ்ல அந்த மாதிரி வந்து சின்னதாக ஒரு வேல் வந்து வச்சுக்கோங்க. துணையா வந்து வேலவனே உங்க கூட வரா மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். நிறைய பேர் அதை வந்து பின்பற்றிட்டும் இருக்கிறீங்க. அதே சமயம் வந்து சாதாரணமாக நம்ம வெளியே போகிறதுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா உடம்பு முடியலன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரி, இல்லை கோவிலுக்கு போகிறீங்க, நல்ல தரிசனம் எனக்கு கிடைக்கணும், போயிட்டு வர வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வந்து வீடு சேரணும் அப்படின்னாலும் நம்ம வேலவன்கிட்ட சொல்லிட்டு நம்ம வேலவனை கூப்பிட்டு போனால் அவர் நமக்கு எந்த அளவுக்கு துணையாக இருந்து நம்மளுடைய போகக்கூடிய வேலைகள் எல்லாமே வெற்றிகரமாக முடிச்சு நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து அவர் சேர்ப்பாருன்னு தெரியுமா? ஒரு சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான் இது. அவங்க திருவண்ணாமலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசை. கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆகுது நம்ம திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போயிட்டு வந்து ரொம்ப வருஷம் ஆகுதுன்னு சொல்லி கணவர் அதுக்கப்புறம் அவங்களுடைய குழந்தை 3 பேரும் போகணும்னு முடிவு பண்றாங்க. அதுவும் கடந்த அமாவாசை அன்று தான். நாளைக்கு நம்ம திருவண்ணாமலைக்கு போறோம் அப்படின்னா இன்று என்ன பண்றாங்க அவங்க, முருகப்பெருமானுக்கு வந்து ஏலக்காய் மாலை பிடிக்கும்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே சமயம் வந்து எல்லாராலையும் வந்து நம்ம அவ்வளோ பணம் கொடுத்து ஏலக்காய் மாலை வாங்கி போட முடியாது. ஆனால் அவருக்கு பிடிக்கும்ன்றது எவ்வளோ சத்தியமான உண்மைன்றதை வந்து நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு தெரியும் பாருங்க. சகோதரி நினைக்கிறாங்க, சரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பெரிய மாலையாக வாங்கி போடலன்னா என்ன, நம்ம வந்து கொஞ்சமாக ஏலக்காய் வாங்கி ஒரு 21 ஏலக்காவை கொண்டு நம்ம வந்து அவருக்கு ஒரு சின்னதாக ஒரு மாலை நம்ம கையால் கோர்த்து போடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காங்க சகோதரி. அதே போல் அழகாக செய்து முருகப்பெருமானுக்கு போட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முருகா நாளைக்கு நாங்கள் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போக போகிறோம், கணவருக்கும் உடம்பு முடியல, அவங்களுடைய குழந்தைக்கும் உடம்பு சரியில்லை, போகணும்னு முடிவு பண்ணிட்டேன், பத்திரமா போயிட்டு வரணும் ஒன்று. அதை விட ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் கிரிவலம் போயிட்டு வந்து ஏதாவது ஒரு நினைவு பரிசு போல ஏதாவது ஒரு பொருள் வந்து எனக்கு கிடைச்சிது அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு வந்து சகோதரி வந்து முருகப்பெருமான்கிட்ட ஏலக்காய் மாலையெல்லாம் சாப்பிட்டுட்டு இவங்க வந்து வேண்டிக்கிட்டாங்க. முருகப்பெருமான்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டாங்க. நம்ம குட்டி வேலவன் அங்கே இருக்கிறாரு, வேலவனையும் கையில் எடுத்துக்கிட்டாங்க. கணவர்கிட்ட வந்து சொல்றாங்க, அப்போ நம்ம போயிட்டு வர முடியுமாங்க, உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கு அப்படின்றாங்க. அதாவது அவருக்கு வந்து கொஞ்சம் வீசிங் பிரச்சனையே இருக்கு, ஹார்ட் பிரச்சனையும் இருக்குங்க, அதனால நடக்க முடியுமா என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. ஆனால் அவருக்கு வந்து வர்றதுக்கான ஆர்வம் இருக்குன்றதுனால சரி போவோம் அப்படின்றாங்க. குழந்தைக்கும் உடம்பு முடியல தான், சரி எல்லாமே இறைவன் மேலே ஒரு பாரத்தை போட்டுட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. இவங்க வந்து கொஞ்சம் தூரம் தான் நடந்தாங்க. அவங்களுடைய கணவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10 விரல் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வீங்கிருச்சான். இப்போ நடந்தோம் அப்படின்னா கால் வீங்கும், விரல் வீங்கும். ஆனால் இவருக்கு வந்து என்னன்னா 10 விரல்களும் நல்லா புஸ்ஸுன்னு அப்படியே வீங்கி போயிருச்சு. மோதிரமே வந்து உள்ளுக்குள்ள புதையிற மாதிரி ஆயிடுச்சு. இவரால் முடிஞ்ச வரைக்கும் அதை மறைக்க பார்க்குறாரு. ஆனால் இவருக்கு வந்து அதை சொல்லாமல் இருக்க முடியல. தன் மனைவி கிட்ட சொல்றாரு, இங்கே பாரு என் கை விரலெல்லாம் வீங்கிருச்சு அப்படின்னு. இவங்களுக்கு அது பார்த்ததும் ரொம்ப பயமாயிருச்சு. கடகடன்னு ஒரு மோதிரம் இருந்திருக்கு போல அதை கழட்டி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஓடி போயிட்டு, ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம லிங்கமெல்லாம் ஒவ்வொன்றா தரிசனம் பண்ணிட்டு போனோம் இல்லையா, அதனால ஒரு லிங்கத்தை வந்து பார்த்துட்டு அங்கேருந்து விபூதியெல்லாம் வாரி எடுத்து அவங்க கையிலெல்லாம் பூசி விடுறாரு. ஈசா உன்னை நம்பி தான் நாங்கள் வந்துட்டோம், எதுவாக இருந்தாலும் சரி நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரனை வேண்டிக்கிட்டு, அப்போ அவங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வருது, இந்த வேல் எடுத்து உன்னுடைய கணவர்கிட்ட கொடு அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வருது அவங்களுக்கு. அது வரைக்கும் அவங்க தான் கையில வச்சிருக்காங்க. அந்த வேலை எடுத்து அவங்க கணவரோட கையில வந்து கொடுத்துட்டு, பத்திரமா பிடிச்சிக்கோங்க, எங்கேயாவது விட்டுற போறீங்க, தயவு செஞ்சு சொல்றேன், பத்திரமா கையில வச்சுக்கோங்க, வேலை உங்க கையில கொடுத்துட்டேன், அவர் கொடுத்துட்டு வர உங்களுக்கு தெம்பு, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, தைரியமா வாங்க, நம்ம நல்லபடியாக மலை சுற்றி வந்துருவோம் அப்படின்னு. எவ்வளோ தைரியங்க. அவருக்கு வந்து ஹார்ட் பிரச்சனை, கை விரலெல்லாம் அப்படி வீங்கி போச்சு. ஆனால் இவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு போகல, பாதியிலே விட்டுட்டு வரணும் அப்படின்லாம் இல்லை. நம்பிக்கை பக்தினா இப்படி இருக்கணும். ஏதாவது ஒரு வகையில் கடவுள் இருக்கார், அவரை மீறி என்ன நடந்துட்டு போகுது, நம்ம வந்து என்ன கிரிவலம் தானே வரோம். அப்படி இருக்கும்போது முழு நம்பிக்கை அவர் மேலே வச்சுட்டு முடியாத கணவரை வந்து கையில் பிடிச்சிட்டாங்க. குழந்தைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக உடம்பு முடியாமல் இருக்குது. அவன் வந்து ரொம்ப சுட்டித்தனமாக இருப்பார், அவர் இறைபக்தி ரொம்ப அதிகம் குட்டி பையனுக்கு. அதனால ரெண்டு பேரையும் கையில் பிடிச்சிட்டு இவங்க சுற்றி வராங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-3 லிங்கம் வந்து தரிசனம் பண்ணியாச்சு. அப்போ வந்து இவங்க மனசுக்குள்ள என்னன்னா, திருவண்ணாமலைக்கு போனோம் அப்படின்னாலே கட்டாயமா எப்படியாவது எல்லாருக்குமே வந்து ஒரு ருத்ராட்சமும் கையில கிடைச்சிரும், மனசுக்குள்ள ஆசையும் இருக்கு, கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு. இவங்க கிட்டத்தட்ட ஒரு 2-3 லிங்கம் பார்த்தாச்சுங்க. மூணாவது லிங்கமா பார்த்துட்டு வெளியே வரும்போது ஒரு சாமியார் ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு. இந்த இவங்களை வந்து வாமா அப்படின்னு சொல்லி இவரே கூப்பிடுறாராம். இவங்களுக்கு வந்து என்னன்னு தெரியல. இவங்க போனதும் என்னன்னா கை நிறைய விபூதியோட சேர்த்து ஒரு ருத்ராட்சமும் கையில கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷம். இவங்க வாங்கிட்டாங்க. அடுத்த கணமே அவங்களுடைய கணவருக்கும் வந்து விபூதியும் ஒரு ருத்ராட்சமும் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு என்னன்னா ஏதாவது ஒன்று கிடைச்சா சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சா 2 ருத்ராட்சம் கிடைச்சிருச்சு. அதுவும் கை நிறைய விபூதியும் வேற கூப்பிட்டு வேற ஒருத்தர் கொடுக்குறாருன்னா எவ்வளோ ஒரு சந்தோஷம் இல்லை. அதான் முருகர்கிட்ட நம்ம சொல்லிட்டு வந்தோம், 1க்கு 2ஆவே கிடைச்சிருச்சு அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதோட அவங்க கணவரை கூட்டிட்டு கொஞ்ச தூரம் 4வது லிங்கமா பார்த்துட்டு வெளியே வராங்க. அங்க ஒருத்தர் வந்து கழுத்து நிறைய ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு எல்லாருக்குமே வந்து விபூதியும் ருத்ராட்சமும் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க அங்க போறாங்க. இவங்க அங்க போனதுக்கு இவங்களுக்குமே வந்து ருத்ராட்சம் கிடைச்சிருக்கு. அப்போ இவங்களுக்கு வந்து என்னன்னா, என் குழந்தைக்கு வந்து உடம்பு முடியாமலே இருக்கு, அவனுக்கு வந்து சீக்கிரம் சரியாகணும் சாமி, விபூதி இருந்தா கொடுங்க அப்படின்னதுக்கும், உனக்கு என்னம்மா கொஞ்சம் விபூதி கேட்குற, நிறையவே தரேன் அப்படின்னு நல்லா கை நிறைய அள்ளி விபூதியை கையில கொடுத்துருக்காரு. அதை அந்த விபூதிக்குள்ள ஒரு ருத்ராட்சம் கிடைச்சிருக்கு.
அது இல்லாமல் இன்னொன்று ஒன்று கிடைச்சிருக்கு. ஏற்கனவே ஒரு 2 கிட்டத்தட்ட 4 ருத்ராட்சம் அவங்க கைக்கு கிடைச்சிருக்கு. ஒன்று கிடைச்சா போதாதா அப்படின்னாங்க. இப்போ பாருங்க, 1க்கு 4ஆவே கிடைச்சிருச்சு. இந்த ருத்ராட்சம் என்பது பொதுவாகவே எல்லாருக்கும் திருவண்ணாமலை போனால் கிடைக்கிற ஒரு விஷயந்தான் அப்படின்னு நினச்சாலும் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. வீடியோவை பார்த்துட்டே வாங்க, நான் சொல்கிறேன். 4 ருத்ராட்சம் கிடைச்சிருச்சா, விபூதியும் வாங்கிட்டாங்க. மனசுக்கு ரொம்ப நிறைவாயிடுச்சு. நம்ம வந்து ஒன்று கிடைக்குமானா இத்தனை கிடைச்சிருச்சு அப்படின்னதும் இன்னொரு ஒரு சந்தோஷம் என்னன்னா, கொஞ்சம் தூரம் நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஒரு அற்புதமான ஒரு பொருள் அவங்களுக்கு கிடைக்குது. இது வந்து என்ன சொல்றது, மகாலட்சுமி ஸ்வரூபமாக அவங்களுக்கு வந்து ஒரு 100 ரூபாய் நோட்டு, அவ்வளோ பேர் போகிற அந்த இடத்துல ஒரு 100 ரூபாய் நோட்டு இவங்க கண்ணில் மட்டுமே தென்பட்டிருக்குங்க. கிரிவலம் வரும்போது எவ்வளோ ஒரு பாக்கியம் இல்லை. அதையுமே வந்து இவங்க குனிஞ்சி எடுத்துக்கிட்டாங்க. யாருமே அதை பார்த்த மாதிரி தெரியல. எந்த விதமான ஒரு கிழிச்சல் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது அந்த 100 ரூபா நோட்டு. சரி, ஏதோ நம்ம வந்து சுற்றி வர்றதுக்காக வேண்டி நம்ம ஈசன் வந்து கையில் கொடுக்குறாரு மகாலட்சுமி ஸ்வரூபமாக, இதை நம்ம பத்திரமா, அதாவது இவங்க என்ன நினச்சாங்கன்னா, ஏதாவது ஒரு பொருள் கிடைச்சிது அப்படின்னா இதை வந்து ஞாபகார்த்தமாக நம்ம பத்திரமா வச்சுக்கணும் வீட்டில் அப்படின்னு நினச்சாங்க. 1க்கு 4 ருத்ராட்சம் கிடைச்சிருக்கு, 100 ரூபா நோட்டு கிடைச்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி இவங்களுக்கு. இவங்களோட கணவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கையெல்லாம் வீங்கி போயிருந்ததுல, சாமி மலையை வந்து சுற்றி வர சுற்றி வர அந்த வீக்கம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வாங்கிருச்சான். நல்லபடியாக இவங்க சாமி தரிசனம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ரொம்ப வீட்டுக்கு வந்ததும் அவங்க கணவருக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு உடம்பு பரவாயில்ல, நல்லா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இவங்க வந்து பிரசாதமாக கையில் கிடச்சதில்ல, இந்த ருத்ராட்சத்தெல்லாம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே தான் மிகப்பெரிய அற்புதமே. அந்த 4 ருத்ராட்சத்தில் ஒரு ருத்ராட்சம் மட்டும் 4 முக ருத்ராட்சம். இதெல்லாம் அவ்வளோ லேசில் எல்லாருக்கும் கிடைச்சிடாது. அதுவும் திருவண்ணாமலையிலேயே கிடைக்குது அப்படின்னா எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லையா? அந்த 4 முக ருத்ராட்சத்துக்கு என்ன சிறப்பு தெரியுமா? இது 4 முகனா இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய ஸ்வரூபமாக தான் இந்த 4 முக ருத்ராட்சம் சொல்லுவாங்க. இது எதற்காக நம்ம வந்து அணிஞ்சுக்கணும் அப்படின்னா, பிறவி பிணி தீர்க்கவும், தீராத நோய் தீர்க்கவும், அது மட்டும் இல்லை நல்ல படிப்பில் சிறந்து விளங்கவுமே வந்து இந்த 4 முக ருத்ராட்சம் வந்து அணிஞ்சுப்பாங்க. இந்த குழந்தைக்கு அடிக்கடி உங்களுக்கு உடம்பு முடியாமல் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. குழந்தையும் நல்லா படிக்கணும்னு சொல்லி வேண்டிப்பாங்க இல்லையா? அப்போது அவன் தன்னுடைய குழந்தை கழுத்தில் போடணும் அப்படின்றதுக்காகவே 4 முக ருத்ராட்சமாக ஈசனே கொடுத்துருக்காரு. எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லை. நல்லபடியாக இவங்க என்ன பண்ணாங்க, உடனே எடுத்து குழந்தையோட கையில் போட்டாங்க. மீதி எல்லாத்தையும் வந்து எனக்கு ஒரு ஃபோட்டோவாகவே எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த அளவுக்கு நம்ம குட்டி வேலவன் ஒன்றும் இல்லை, இத்தனை சிறப்பு பரிசுகளையும் கொடுத்து பத்திரமா கூப்பிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டாரு. அப்போதான் சகோதரி சொன்னாங்க. சகோதரி என்ன சொன்னாங்கன்னா, நான் இத்தனை நாள் முருகர்கிட்ட வேண்டிட்டு எத்தனையோ நாட்கள் நான் வந்து வேல் கொண்டு போயிருக்கேன். இதே போல் வேல் கொண்டு போனப்போ மிகப்பெரிய இன்னொரு ஒரு அற்புதம் நடந்திருக்கு. நான் இன்னொரு நாள் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது ஆனால் இன்னைக்கு மட்டும் இவ்வளோ சிறப்பாக எனக்கு வந்து இவ்வளோ நடந்தது காரணம், ஒருவேளை நான் வந்து ஏலக்காய் மாலை போட்டேனே, அதனால முருகர் வந்து மனமகிழ்ந்து எனக்கு வந்து இவ்வளோ ஆசீர்வாதங்களை கொடுத்துட்டாரோ அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது நிச்சயமான உண்மைங்க. நான் தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து நிறைய பணம் கொடுத்து பெரிய பெரிய மாலையாக வாங்கி போடணும், வீட்டில் கூட சரி நம்ம நிறைய வாங்கி போடணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நம்மளால் முடிஞ்சது ஒரு 11 ஏலக்காய் 21 ஏலக்காய் அப்படின்னு சேர்த்து நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு போட்டு பாருங்கள். அது மகாலட்சுமி சொரூபமாக நமக்கு வந்து செல்வ கடாட்சம் பெற முருகப்பெருமான் நிச்சயமாக அருள் புரிவார். அவருக்கு அது ரொம்ப பிடிக்கவும் கூட.
ஏலக்காய் மாலை என்பது முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கவும் கூடங்க. அதனால் உங்களால் முடிஞ்சது என்னவோ அதை வாங்கி போடுங்க. கோவிலுக்கும் நீங்கள் வந்து வாங்கி சாத்தணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து தாராளமாக வாங்கி சாத்தலாம். சரிங்களா? நம்ம வேலவன் எப்படியெல்லாம் அற்புதங்கள் நிகழ்த்துறாரு பார்த்தீங்களா? இதோடவா இன்று நான் பதிவு எடுக்கிறேன் அப்படின்னா, காலையில் ஒரு சகோதரி வந்து தன்னுடைய மாமியாருக்கு வந்து உடம்பு முடியல, ஒரு சின்னதாக வந்து கொசு கடிச்ச மாதிரி இருக்குது, சொரிஞ்சிருக்காங்க, பெரிய புண்ணாவே ஆயிட்டுருக்கு. அதனால ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனப்போ நிறைய இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குங்க. ஒரு 3 நாளாவது பெட்டில் அட்மிட் பண்ணி இவங்களுக்கு வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால வேண்டி இன்னைக்கு அவங்க காலையில் கிளம்ப போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாய்ஸ் பதிவு கொடுத்துருந்தாங்க. என்னோட மாமியாருக்காக வேண்டிக்கோங்க சிஸ்டர் பிரம்ம முகூர்த்தத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாருமே கூட்டு பிரார்த்தனையாக அவங்களுக்காக வேண்டியிருந்தோம். அது மட்டும் இல்லை, சகோதரி வந்து கீ செயின் ஒன்று வாங்கியிருந்தாங்க. நம்ம வேலவன் குட்டி வேலவன் போலவே கீ செயின் வாங்கியிருந்தாங்க. இவங்களுக்கு என்னன்னா அது வண்டியில் போடுறதை விட எப்போவுமே அவங்க கையில் வச்சுருப்பாங்க கீ செயினை. அந்த இதோ கழட்டிட்டு இவங்க எப்பவுமே கையில் வச்சுருப்பாங்க. கோயிலுக்கு போனாலும் சாமி கிட்ட வச்சு வாங்கிட்டு வந்து இவங்க கையிலேயே வச்சுருப்பாங்க. அப்போ இவனுக்கு காலையில் அவங்களுடைய மாமியார் கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி சாமி கிட்ட வச்சு கொண்டு வந்த, பழனிக்கு போயிருக்காங்க, அங்கே வச்சு கொண்டு வந்தாங்க போல். அது பூஜை அறையிலே அப்படியே இருந்திருக்கு. அந்த வேலவனை நம்ம எடுத்து, அந்த குட்டி வேலவனை எடுத்து அதனோட கணவர்கிட்ட கொடுக்குறாங்க. எங்கே நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, வந்து நீங்கள் வேலவனை கையில் வச்சுக்கோங்க, அத்தைக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனை எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டு இவங்க கையில் கொடுத்தா அனுப்பிச்சிட்டாங்க. அங்கே போனது இவங்களுக்கு உள்ளுக்குள்ள என்ன சொல்லுவாங்களோ எது சொல்லுவாங்களோ, ஒரு வாரம் அட்மிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நிறைய சிரமங்களும் கூட, அவங்களும் வயசானவங்க அப்படின்னு மனசுக்குள்ள எத்தனையோ எண்ணங்கள் ஓடுது. அவங்க போய் கொஞ்ச நேரத்தில் அவர் ஃபோன் பண்ணுறாரு, என்னென்னா அட்மிட்லாம் பண்ண வேண்டாம், நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் மூலியமாகவே சரி பண்ணிக்கலாம், வீட்டுக்கு கூப்பிட்டு போங்கன்னு டாக்டர் சொல்லிட்டாரு அப்படின்னதான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வேலவன் போய் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்து சரி பண்ணிட்டு சின்ன பிரச்சனையாக வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாரு அப்படின்னு அவ்வளோ சந்தோஷத்தோடு சொல்லியிருந்தாங்க. வேலவனுடைய சிறப்பை பேசணும் அப்படின்னா அடுத்து அடுத்து எப்படியெல்லாம் எடுத்து கொடுக்குறாரு பாருங்க முருகப்பெருமான். சரி, இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரப்போறோம். என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு வேலுனா ரொம்ப பிடிக்கும். சரி, வேலவனுக்கும் முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னல, பூஜை அறையில வச்சிருந்த ஒரு தட்டுடைய நிழல் சாட்சாத் அப்படியே வேல் போலவே முருகன் மேல விழுந்திருக்குங்க. நம்பவே முடியல. நானும் சகோதரிட்டு கேட்குறேன், என்ன சிஸ்டர் நீங்க ஒரு தட்டு வச்சிருக்கீங்க, அதாவது மேல் செல்ஃப்ல தட்டு வச்சிருக்காங்க, கீழே முருகருடைய சிலை இருக்கு, அந்த நிழல் வந்து தத்ரூபமா வேல் போலவே முருகன் மேல விழுந்திருக்கு. ஒரு சின்ன பிசுறு கூட சொல்லவே முடியாது. அதை நம்ம வந்து உண்மையா சொல்ற நேரம் யாருமே அவ்வளோ சீக்கிரத்துல நம்பவே மாட்டீங்க. அதனால தான் நான் அவங்களுடைய வாய்ஸ் பதிவையே நான் வந்து உங்களுக்கு ஆட் பண்றேன் பாருங்க. ஒரு தட்டுடைய நிழல் எப்படி இப்படி வேல் போல விழும் அப்படின்னு அவ்வளோ ஒரு ஆச்சரியமா இருக்கு. நீங்களே பாருங்க.
சிஸ்டர், 2 ஃபோட்டோஸ் உங்களுக்கு அனுப்பினேன். இது ஒரு 10 நாள் முன்னாடி நடந்திருக்கும். நான் ஆக்சுவலி முருகர் கீழே ஒரு இது மேல வச்சிருக்கேன். மேல வந்து கிளாஸ் இருக்கு. அதுக்கு மேல நான் வந்து ஆர்த்தி கட்டை வச்சிருந்தேன். அந்த ஆர்த்தி கட்டை பாக்குறதுக்கு இந்த ஷேப்லயே இருக்காது, அது கொஞ்சம் வேற மாதிரி தான் இருக்கும். அந்த ஷேப் முருகர் மேல இப்படி வேலா விழுந்திருக்கு பாருங்க. நானே அப்படியே ஷாக் ஆயிட்டேன் பார்த்துட்டு. ஒரு செகண்ட் மேல அந்த ஆர்த்தி கட்டை வச்சது நான் மறந்துட்டேன். என்னடா இது வேலு இது ஷேப்புக்கு வந்திருக்கே அப்படின்னு பார்த்து அப்புறம் தான் ஸ்ட்ரைக் ஆச்சு. சரி, மேல அந்த ஆர்த்தி கட்டைக்கு மேல லைட், அந்த லைட் வந்து ஆர்த்தி கட்டை மேல விழுந்து அந்த கிளாஸ்.
அந்த ஆரத்தி தட்டுடைய நிழல் சாட்சாத் அப்படியே வேல் போலே விழுந்திருக்கு பாருங்க. அவங்க பார்த்த அடுத்த கணமே அவங்க பொட்டு வச்சு பூஜை பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் பெரிய பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சிது. அவங்க மூலிமா நமக்கும் கிடைச்சது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். வேல் முருகனுக்கு அரோகரா.
பார்த்தீங்களா, எவ்வளோ அற்புதமாக இருக்குல்லங்க. என் கண்ணையே நம்மளால் நம்ப முடியல. அந்த வேலுடைய அந்த கூர்மை உள்பட எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்க. ரொம்ப அசந்து போகிற அளவுக்கு இருக்குது. அதோட நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா அது வேல் போல எரியும், அதுக்குள்ளே மயில் தெரிஞ்சிருக்கு. நிறைய அற்புதமான பிம்பங்கள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம்ல. ஆனால் அந்த தீப சுடருக்குள்ளேயே அழகாக வேல் போல இருக்கிறத பார்த்துருக்கீங்களா? அதையும் பாருங்க, அசந்து போயிடுவீங்க.
இங்கே பாருங்க, அந்த வேல் அந்த எவ்வளோ அமைப்போட அந்த தீபச் சுடரில் மேலோங்கி இருக்குது அப்படின்றத பாருங்கள். எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குன்னு பாருங்கள்.
வேலெல்லாம் பார்த்துட்டீங்க, முருகப்பெருமானோட அற்புதமான காட்சியும் பார்த்துடலாமா? இது வந்து ஒரு சகோதரியோட வீட்டில் வந்து விளக்கேற்றிருக்கிறாங்க. அந்த விளக்குடைய அந்த ஒளி, பக்கத்தில் இருக்கிற ஒரு ஒளியில அப்படியே கிரீடத்தோட முருகப்பெருமானோட முகம் அப்படியே அழகாக தெரியுது. நீங்கள் பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு முருகனுடைய முகம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு.
இங்கே பாருங்க, இந்த பூஜை அறையில் அந்த வெளிச்சம் அந்த விளக்கொலியில தான் தெரியுது. அதை நம்ம இப்போ ஜூம் பண்ணி பார்க்க போகிறோம். பாருங்கள், அப்படியே சாட்சாத் ஒரு வாலிபராக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அந்த கிரீடத்தோட அந்த முக அமைப்பு, மூக்கு, வாய், கண் எவ்வளோ அழகாக தெரியுது அப்படின்னு என்ன சொல்கிறது. முருகாசரணம் முருகாசரணம்.
பார்த்தீங்களா, முருகப்பெருமானோட அற்புதமும் வேலவனுடைய அற்புதமும் பேசிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. எவ்வளோ அற்புதங்கள் அவங்க வந்து நிகழ்த்திட்டே இருக்காங்க. நம்ம இதை பார்க்கறது கேட்கறதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் தாங்க இல்லை? சரிங்க, இன்றைய பதிவு கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் அனுபவிச்ச முருகப்பெருமானோட இந்த அற்புதத்தை இன்னும் நிறைய பல மக்கள் வந்து அனுபவிக்கணும் அப்படின்னா கட்டாயமாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா இது போன்ற அற்புதமான வீடியோ பதிவுகள் உங்களுக்காக வர காத்துக்கிட்டு இருக்கேன்றதுனால தாராளமாக நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றி வேல், வேல் வேல் வெற்றி வேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சைராம்.